வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். நீட் தேர்வு விலக்கு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தி.மு.க.வை கற்பனையில் கூட அழிக்க முடியாது என முதலமைச்சர் பேச்சு. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் முதற்கட்ட சோதனை வெற்றி. கடலில் விழுந்த ககன்யான் மாதிரி விண்கலம் இந்திய கப்பற்படையால் மீட்பு. தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதி வாரியான கணக்கெடுப்பினை இணைந்து நடத்த வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். தமிழகம் மற்றும் கேரளாவில் தொடங்கியது வடகிழக்கு பருவமழை. இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அரசு திட்டங்களை விளம்பரப்படுத்த ராணுவத்தை பயன்படுத்தும் ஒன்றிய அரசு. ராணுவ வீரர்கள் பாஜகவிற்கு பிரச்சாரம் செய்வதற்கு காங்கிரஸ் எதிர்ப்பு. விரிவான செய்திகள். திமுகவை கற்பனையில் கூட அழிக்க முடியாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் நடத்தப்படும் சமூக வலைதள தன்னார்வலர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு நீட் விலக்கு நம் இலக்கு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழினத்தை தலை நிமிர்த்துவதற்காக பிறந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம் என கூறினார். அவதூறு பரப்பும் நோக்கிலேயே எதிர் அணியினர் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், அவதூறுகள் பொய் என்பதை நாம் சமூக வலைதளங்கள் மூலம் நிரூபிக்க வேண்டும் என கூறினார். எதிர்மறை விமர்சனம் மூலம் எதிரிகளை வீழ்த்துவதை விட நேர்மறை விமர்சனம் மூலம் கட்சியை வளர்ப்பதே சரியானது என தெரிவித்த முதலமைச்சர், பெரியார், அண்ணா, கலைஞர் வகுத்து தந்த பாதையில் திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதாக கூறினார். பாஜகவும் அதிமுகவும் நாணயம் இல்லாத நாணயத்தின் இரு பக்கங்கள் என விமர்சித்த முதலமைச்சர், திமுகவை கற்பனையில் கூட அழிக்க முடியாது என கூறினார். நீட் தேர்வு விலக்கு கையெழுத்து இயக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நிலையில் திமுக இளைஞர் அணி, மருத்துவர் அணி, மாணவர் அணி சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று கையெழுத்து இயக்கம் தொடங்கியுள்ளது.
பாஜக, அதிமுக போன்ற வெகுஜன விரோதிகளோட நாம மோதிக்கிட்டு இருக்கோம். பாசிசத்துக்கு எதிராக நேரடியாக மோதிக்கிட்டு இருக்கோம். எப்படியாவது சாதியின் பேரால, மதங்களின் பேரால பிளவுபடுத்தி நாட்டை நாசம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு எதிராக நாம மோதிக்கிட்டு இருக்கோம். பாஜகவோட சாதி தன்மை ஏதோ நமக்கோ நம்ம இயக்கத்துக்கோ நம்முடைய கொள்கைக்கோ நம்முடைய தமிழ்நாட்டுக்கோ மட்டும் எதிரானதல்ல, இந்தியாவுக்கு எதிரானது, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு எதிரானது. இப்படிப்பட்ட பாசிசவாதிகள் ஒரு பக்கம், இவங்களுடைய பாதம் தாங்கிகளா இருந்து தமிழ்நாட்டோட உரிமைகளை அடகு வச்ச அடிமை அதிமுக மறுபக்கம்.
கொள்கைன்னா கிலோ என்ன விலைன்னு கேட்கிற கொள்கையற்ற கூட்டம் தான் அதிமுக. இனிமேலும் பாஜகவோட இருந்தா தமிழ்நாட்டு மக்களால மொத்தமா புறக்கணிக்கப்படுவோம்னு பயந்து உள்ளே வெளியே ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் மாதிரி விண்கலத்தின் சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் முதல் ஆளில்லா டிவி டி ஒன் ராக்கெட் இன்று காலை எட்டு மணிக்கு விண்ணில் ஏவப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதற்கான இறுதி கட்ட பணியான பதிமூன்று மணி நேர கவுண்டவுன் நேற்று இரவு ஏழு மணிக்கு தொடங்கியது. இந்நிலையில் ககன்யான் மாதிரி விண்கலம் சோதனையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் காரணத்தினால் விண்கலம் ஏவும் சோதனையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. பூமியில் இருந்து புறப்பட்ட ராக்கெட் எட்டு நிமிடங்களில் திட்டமிட்ட பதினேழு கிலோமீட்டர் என்ற இலக்கை சென்றடைந்த பிறகு அதில் பொருத்தப்பட்டுள்ள விண்கலம் தனியாக பிரிந்து வங்கக்கடலில் பாராசூட் மூலம் பாதுகாப்பாக இறங்கியது. ராக்கெட்டின் செயல்பாடுகளும் அதில் பொருத்தப்பட்டுள்ள கருவிகளின் செயல்பாடுகளும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத், முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதி வாரியான கணக்கெடுப்பினை இணைந்து நடத்திட வலியுறுத்தி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்தியாவில் சமூக நீதியை நிலைநாட்டி வளர்ச்சியின் பலன்களை மிகவும் பாதிக்கக்கூடிய பிரிவினருக்கு கொண்டு செல்வதற்கும் வலிமையான அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை உருவாக்குவதற்கும் ஏதுவாக தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் விரிவானதொரு சாதிவாரி கணக்கெடுப்பை இணைத்து நடத்துவதற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய அரசு உடனடியாக தொடங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறாத நிலையில் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி வாரியான கணக்கெடுப்பினை இணைந்து நடத்திட வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி வாரியான கணக்கெடுப்பினை இணைந்து நடத்திட வேண்டும் என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மாநில அளவில் இதற்கான நல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தாலும் இந்தியாவின் சட்டப்பூர்வ மக்கள் தொகை கணக்கெடுப்பு முக்கியமான சாதி தொடர்பான தரவு உள்ளீடுகளுடன் மேற்கொள்ளப்பட்டால் மட்டுமே சமூக நீதி, சமத்துவம் போன்றவற்றை நிலைநாட்டிட இயலும் என்றும் சமமான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்திட இயலும் என்றும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் மற்றும் கேரளாவில் இன்று முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவியது. இந்நிலையில் நேற்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவி வந்தது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தற்போது தென்மேற்கு அரபிக்கடலில் தேஜ் புயல் உருவானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் தீவிர புயலாக மாறக்கூடும் என்றும் மேலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிக தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. tamilnadu மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. கேரளாவில் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தென்னிந்திய பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு திட்டங்களை விளம்பரப்படுத்த ராணுவத்தை பயன்படுத்துவதற்கு காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி அரசு தனது அரசியல் வளர்ச்சிக்காக அரசு திட்டங்கள் குறித்த சுவரொட்டிகளை ராணுவத்துக்கு வழங்கியுள்ளது. அரசு திட்டங்கள் தொடர்பான எண்ணூற்று இருபத்தி இரண்டு செல்பி மையங்கள் நாடு முழுவதும் அமைக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் அரசு திட்டங்களை விளம்பரப்படுத்த ராணுவத்தை பயன்படுத்துவதற்கு காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ராணுவ வீரர்கள் பாஜகவுக்கும் பிரதமர் மோடிக்கும் பிரச்சாரம் செய்ய உள்ளனரா என கேள்வி எழுப்பியுள்ள காங்கிரஸ் தரப்பு இது தொடர்பான உத்தரவை ராணுவம், விமானப்படை, கடற்படை ஆகியவை தங்கள் இணையதளங்களில் வெளியிடவில்லை என தெரிவித்துள்ளது. நவம்பர் ஒன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கிராம சபை கூட்டம் குடியரசு நாள், தொழிலாளர் தினம், காந்தி ஜெயந்தி மற்றும் உள்ளாட்சி நாள் ஆகிய ஆறு சிறப்பு நாட்களின் போது தமிழ்நாட்டின் அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்களால் கூட்டப்படுகிறது. இந்நிலையில் tamilnadu முழுவதும் நவம்பர் ஒன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. உள்ளாட்சி தினத்தன்று அனைத்து கிராம சபைகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளது. இதில் ஊராட்சிகளின் நிதி நிலை அறிக்கை, டெங்கு காய்ச்சல் தடுப்பு விழிப்புணர்வு, மழைநீர் சேகரிப்பு, பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் இதர பொருட்களுடன் விவாதம் நடைபெறவுள்ளது. தேவர் குரு பூஜை விழாவில் பங்கேற்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பசும்பொன் செல்ல உள்ளதாக தலைமை கழகம் அறிவித்துள்ளது.
இது தொடர்பான அறிக்கையில் பல்வேறு சிறப்புகளுக்குரிய உன்னத தலைவரான தேவர் திருமகனாரின் நூற்று பதினாறாவது பிறந்த நாள் மற்றும் அறுபத்து ஓராவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு முப்பதாம் தேதி ராமநாதபுரம் பசும்பொன் கிராமத்தில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமவனாரின் நினைவிடத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செல்ல உள்ளதாக அறிவித்துள்ளது. முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நினைவிடத்திற்கு செல்லும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்த உள்ளார். தொடர்ந்து தலைமை கழக செயலாளர்கள் மரியாதை செலுத்த உள்ளனர். விதிமுறைகளை மீறியதாக L and T finance limited நிறுவனத்தின் மீது இரண்டு புள்ளி ஐம்பது கோடி அபராதம் விதித்து இந்திய ரிசர்வ் வங்கி ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுத்துள்ளது. வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் தொடர்பான விதிமுறைகளை பின்பற்றாத காரணத்தினால் இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கின் படி எல் அண்ட் டி நிறுவனத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதில் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களில் கடன் வாங்குபவர்களுக்கு அதன் அபாய வரம்பு மற்றும் கடன் விண்ணப்ப படிவத்தில் வெவ்வேறு வட்டி விகிதங்களை வசூலிப்பதற்கான காரணங்களை வெளிப்படுத்த தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விதிமீறல் குறித்து பல்வேறு விசாரணைகள் செய்தும் நிதி நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பி அதனிடம் இருந்து பெறப்பட்ட விளக்கங்களை ஆராய்ந்தும் பார்த்ததில் நிறுவனம் விதிமுறையை மீறியது கண்டறியப்பட்டுள்ளதால் அதற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி விளக்கம் அளித்துள்ளது. காவிரி நீர்த்திறப்பு விவகாரம் தொடர்பாக காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டம் டெல்லியில் வரும் முப்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற காவிரி மேலாண்மை வாரிய கூட்டத்தில் காவிரியில் இருந்து வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி நீர் தண்ணீரை அக்டோபர் பதினாறு முதல் முப்பத்து ஒன்று வரையில் திறக்க வேண்டும் என கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து வரும் அக்டோபர் முப்பதாம் தேதி எண்பத்து ஒன்பதாவது காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டம் நடைபெற உள்ளது. காணொலி மூலம் நடைபெறும் இந்த கூட்டத்தில் tamilnadu, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநில அதிகாரிகள் கலந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் காவிரி மேலாண்மை வாரியம் கூறியது போல வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் தமிழகத்திற்கு திறக்கப்பட்டதா, கர்நாடக நீர்நிலைகளில் உள்ள நீர் இருப்பு நிலவரம், தமிழகத்திற்கு தர வேண்டிய தண்ணீரின் அளவு உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நெருங்குவதை முன்னிட்டு புதுக்கோட்டையில் பொறி உற்பத்தி செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இதனை அடுத்து புதுக்கோட்டை தெற்கு ராஜ வீதியில் பொறி தயாரிக்கும் பணியில் உற்பத்தியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பொறி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் உற்பத்தியாளர்கள் கூறுகையில், அரிசி விலை உயர்வால் ஆறு கிலோ எடையுள்ள ஒரு மூட்டைக்கு இருபது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை விலை உயர்வு.
இந்த ஆண்டு பொறி உற்பத்தி அதிகரித்ததுடன் ஆர்டர்களும் அதிக அளவில் கிடைத்துள்ளது. மாவட்டம் முழுவதும் இங்கிருந்து பொறி கொடுப்பது மட்டுமல்லாமல் அருகே உள்ள மாவட்டங்களான திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இங்கு உற்பத்தி செய்யும் பொறி அனுப்பப்பட்டு வருவதாகவும், மேலும் வழக்கத்தை விட இந்த ஆண்டு பொறி விற்பனை அதிகரிக்கும் என்றும் இது தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் பொறி உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். திருநள்ளாறில் நவராத்திரியை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் ஸ்ரீ பிரணாம்பிகை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அருள் பாலித்தார். காரைக்காலை அடுத்துள்ள உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நவராத்திரி ஆறாம் நாள் அம்பாள் ஸ்ரீ பிரணாம்பிகை கையில் கரும்பு ஏந்தி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நவராத்திரியை முன்னிட்டு பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பிரணாம்பிகை தாயாரான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்திற்கு சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீல ஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் குளங்களை சீரமைத்து கிராமம் முழுவதும் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கீரப்பாக்கம் கிராமத்தில் கே எல் ஏ என்ற தனியார் மென்பொருள் நிறுவனம் சார்பில் சி எஸ் ஆர் திட்டத்தில் சுமார் இருபது லட்சம் மதிப்பீட்டில் கிராமத்தில் உள்ள பாழடைந்த குளத்தை சீரமைக்கப்பட்டு குளங்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்காக இருநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கே எல் ஏ தலைவர் ஹரி, நிதிஷ், தேசிய வேளாண் நிறுவனத்தின் அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் இந்திய தொழிற்சங்க மைய அரசு போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினர் வாயிற்கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு இந்திய தொழிற்சங்க மையம் அரசு போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினர் வாயிற்கூட்டம் நடத்தினர். இந்த கூட்டத்தில் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை பேசி முடிக்க வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டும், ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு அக விலைப்படி உயர்வு மற்றும் மருத்துவ காப்பீட்டினை வழங்க வேண்டும், போதுமான உதிரி பாகங்களை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. கிளை தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் tamilnadu விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் துரைராஜ், சங்கத்தின் மண்டல பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், மண்டல தலைவர் கோவிந்தராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வேலூரில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து தாக்குதல் நடத்துவதை கண்டித்து படுகாயம் அடைந்ததை போன்று வேடம் அணிந்து திராவிட முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வேலூர் மாவட்டம் அண்ணா கலையரங்கம் அருகில் திராவிட முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் மாநில தலைவர் இக்பால் தலைமையில் பாலஸ்தீன நாட்டின் மருத்துவமனைகள் மீதும் குண்டுகளை வீசி மக்களை கொன்று குவித்து வரும் இஸ்ரேல் நாட்டினை கண்டித்து சிறுவர்கள் குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்டதைப் போல் வேடம் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இஸ்ரேலை கண்டித்து பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர்.
நம்முடைய நரேந்திர மோடிஜி தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு என்னவென்றால் முஸ்லிம்களை அடிக்கிறார்களா, அவர்களை நாங்கள் ஆதரிப்போம். அவருடைய நோக்கம் நியாயம், அநியாயம், நேர்மை, நீதி என்பது கிடையாது. இந்த பாசிசம் அங்கு இருக்கா, அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறோம். யூதர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இந்துவை அழிக்கணும், முஸ்லிமையும் அழிக்கணும், கிறிஸ்துவர்களையும் அழிக்கணும், ஆனால் யூதர் மட்டும்தான் வாழ வேண்டும் என்று. இந்த நம்முடைய நாட்டின் பிரதமருக்கு சிறிதளவாவது சரித்திரம் தெரியுமா? அதனுடைய ஆய்வு தெரியுமா? இஸ்ரேல் பாலஸ்தீன் எப்படி உருவானது என்று தெரியுமா? எதுவும் தெரியாமல் தான் தோன்றிதனமாக ஏதோ ஒண்ணு வாய்க்க வந்த மாதிரி நான் ஆதரிக்கிறேன் நான் ஆதரிக்கிறேன் என்று அமெரிக்கா சொன்னதை இப்போ அந்த பட்டி அடிக்கிறது அமெரிக்கா. ஆரம்பத்தில் அந்த இஸ்ரேலை ஆதரித்து இஸ்ரேல் உடைய அந்த அமெரிக்கா உடைய குட்டி சைத்தான் தான் இஸ்ரேல். அதுக்கே இப்போ அமெரிக்கா அந்த பட்டி அடிக்கிறது. ஆனால் நம்முடைய நாட்டு பிரதமர் வந்து இஸ்ரேலை ஆதரிக்கிறது. இதுவரை சரித்திரம் இல்லாத ஒரு புதிய அத்தியாயத்தை நம்முடைய பிரதமர் உருவாக்கிறார்.
புதுச்சேரியில் காவலர் வீரவணக்க நாளை முன்னிட்டு கோரிமேடு காவலர் பயிற்சி மைதானத்தில் உள்ள நினைவு தூணுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறை தலைவர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினர். திபெத் எல்லையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு நடந்த சண்டையின் போது எல்லை பாதுகாப்பு படையை சேர்ந்த இருபது காவலர்கள் வீர மரணமடைந்தனர். அதில் பலர் காணாமலும் போனார்கள். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி பணியின் போது உயிர் நீத்த காவலர்களை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தும் தினமாக நாடு முழுவதும் காவலர் வீரவணக்க நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் காவலர் வீரவணக்க நாளை முன்னிட்டு கோரிமேடு காவலர் பயிற்சி மைதானத்தில் உள்ள நினைவு தூணுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், காவல்துறை தலைவர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து இருபத்தோரு குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஏற்றுக்கொண்டார். அதேபோல் புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானத்தில் உள்ள நினைவு ஸ்தூபியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே தலைமையில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் மலர் வளையம் வைத்தும் அறுபத்து ஆறு குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினர். மேலும் நீத்தார் நினைவு நாள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். பொறையாறு அரசு போக்குவரத்து கழக பணிமனை ஓய்வறை கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்த எட்டு பேரின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறில் அரசு போக்குவரத்து கழக பணிமனை உள்ளது. இங்கு ஓட்டுநர்கள் நடத்துனர்களின் ஓய்வறை கட்டிடம் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இடிந்து விழுந்து விபத்தில் பிரபாகரன், மணிவண்ணன், தனபால், பாலு, ராமலிங்கம், சந்திரசேகர், முனியப்பன், அன்பரசன் ஆகிய எட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி பொறையாறு அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அனுசரிக்கப்பட்டது. உயிரிழந்தவர்களின் திருவுருவப்படத்திற்கு பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன் மற்றும் போக்குவரத்து கழக அதிகாரிகள், தொழிலாளர்கள் மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். மதுராந்தகத்தில் சாலை விபத்து ஏற்பட்டு கவிழ்ந்த வாகனத்தில் இருந்த சேவல் மற்றும் காடை கோழிகளை கிராம மக்கள் அள்ளி சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருப்பூரில் இருந்து சென்னைக்கு வேனில் அறுநூறு நாட்டு சேவல் கோழிகள், இரண்டாயிரம் காடை கோழிகளை ஏற்றிக்கொண்டு சென்னை சென்ற வாகனம் ஒன்று சிலாவட்டம் என்ற இடத்தில் சாலை ஓரத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனைத் தொடர்ந்து வாகனத்தில் இருந்த கோழி மற்றும் காடை கோழிகளை சிலாவட்டம் கிராம மக்களும் சாலையில் சென்றவர்களும் அள்ளி சென்றனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமிற்கு பத்து ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு ஒரு ரூபாய் இருபது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தூதர்களை கனடா திரும்ப பெற்ற விவகாரத்தில் இந்தியாவிற்கு எதிராக அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகள் திரும்பியுள்ளன. கனடாவில் காலிஸ்தானியரான ஹர்தீப் சிங் நிஜார் என்பவர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதில் இந்தியா மீது கனடா பிரதமர் கூறிய குற்றச்சாட்டு தொடர்ந்தும் இரு நாடுகளில் இருந்தும் பரஸ்பரம் தூதர்கள் வெளியேற்றம் மற்றும் தூதரக விசா நிறுத்தம் என அடுத்தடுத்த நடவடிக்கைகளால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை முன்னிட்டு நாற்பத்தி ஓரு கனடா தூதர்களை திரும்ப பெறும்படியும் அதற்கு அக்டோபர் இருபதாம் தேதியை இந்தியா காலக்கெடுவாக நிர்ணயித்திருந்தது. இந்நிலையில் இந்தியாவின் இந்த வேண்டுகோளுக்கு ஏற்ப கனடா அரசும் தன்னுடைய தூதர்களில் நாற்பத்தி ஓரு பேரை நேற்று திரும்ப பெற்றது. இது பற்றி அமெரிக்கா வெளிவிவகாரத்துறையின் செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் கூறும்போது, இந்தியாவில் இருந்து கனடா நாட்டு தூதர்கள் வெளியேறிய விவகாரம் வருத்தம் அளிக்கிறது என கூறியுள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். நீட் தேர்வு விலக்கு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுகவை கற்பனையில் கூட அழிக்க முடியாது என முதலமைச்சர் பேச்சு.
மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தின் முதற்கட்ட சோதனை வெற்றி. கடலில் விழுந்த ககன்யான் மாதிரி விண்கலம் இந்திய கப்பற்படையால் மீட்பு. தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதி வாரியான கணக்கெடுப்பினை இணைந்து நடத்த வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். தமிழகம் மற்றும் கேரளாவில் தொடங்கியது வடகிழக்கு பருவமழை. இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அரசு திட்டங்களை விளம்பரப்படுத்த ராணுவத்தை பயன்படுத்தும் ஒன்றிய அரசு. ராணுவ வீரர்கள் பாஜகவிற்கு பிரச்சாரம் செய்வதற்கு காங்கிரஸ் எதிர்ப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Madhimugam Prime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.